ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நாகர்கோவில் ஸ்டைலில் என்னோடய ஸ்டைலில் அவியல் கூட்டு டேஸ்ட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் எட்டு சின்ன வெங்காயத்தை முழுசோடையே சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன், வழுதனங்காய் சேர்த்துருக்கேன், ஒரு முருங்கைக்காய், ஒரு சின்ன சைஸில் மாங்காய், நாலு பீன்ஸு, நாலு கொத்தவரங்காய், ஒரு சின்ன சைஸில் உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன துண்டு வெள்ளரிக்காய், கும்பளங்காய் சின்ன துண்டு சேர்த்துருக்கேன், ஒரு பாதி கேரட்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன், பாதி வாழைக்காய் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. இந்த காயெல்லாம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் அவியலுக்கு. இப்போ இதில் இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, அது முங்குற அளவுக்கு போதும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. வேகட்டும். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், நாலு பச்சை மிளகாய், கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. காயும் ஒரு முக்கால் வேக்காடு வெந்துச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த மசாலாலாம். காய்கறி வேக வைக்கும்போது உள்ள தண்ணியே நிற்குது, அதனால தண்ணி இனி எதுவும் சேர்க்க வேண்டாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம மாங்காய் சேர்த்துருக்கோம், ஒரு சின்ன மாங்காய், அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் போதும். தயிர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கோங்க. கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிய ஆரம்பிக்கும்போது ரெண்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் நல்லா ப்ரௌ கலர் மாறிட்டு இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிப்பை அவியலில் கொட்டிடலாம். அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.